அத்தை, ட்ரெயின் வர இன்னும் பத்து நிமிஷம் ஆகும்னு சொன்னானுங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பிள்ளைங்கள வேற எங்கே போச்சுன்னு காணோமே.
ஆமாடி, அதான் எனக்கு ஒன்றும் வேணாங்களே. பிள்ளைங்க எங்கே போச்சு?
எத்த தண்ணி பாட்டில் ஜூஸ் பாட்டில் வாங்க போகிறேன்னு போச்சுங்க அத்தை.
சரிவா, நம்ம ஏறி போய் சீட்டை போடுவோம், பிள்ளைங்க வந்துடும்.
ஐயையோ எத்த, பிள்ளைங்க வரத்துக்குள்ளே வண்டி எடுத்துவிட்டானா நான் ஏற மாட்டேன்ப்பா.
ஏண்டி அப்புறம் நான் மட்டும் என்ன பிள்ளைங்கள அம்போன்னு அப்படியே விட்டுட்டா போக போகிறேன்? ஏறி சீட்டை போடுவான், பிள்ளைங்களை காணலைன்னா இறங்கிட வேண்டியதான்.
இல்லை இல்லை அத்தை, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்கள் ஏறி போய் சீட்டை போடுங்க, நான் இங்கேயே நிற்கிறேன்.
சரி இப்படியே நில்லு, நான் போய் சீட்டை போட்டுவிட்டு வரேன். இந்த பையன் வச்சுட்டு வரேன்டி. பையில ஒன்றும் முக்கியமான பொருள் இல்லையே.
இல்லை இல்லை அத்தை, போகிற வழியில் திங்கிறதுக்கு தின்பண்டம் தான் எடுத்து போட்டேன். கடல மிட்டாயும் எள்ளு மிட்டாயும் வீட்டில் செஞ்சது.
அப்போ சரி, ஒரு பையனும் தொட மாட்டேன். பாட்டி எங்கே போறீங்க?
எருமை மாடுங்களே, எங்கே போனீங்க? ட்ரெயின் வர நேரம் பார்த்து. சொன்ன பேச்சை கேட்கறது கிடையாது. வீட்டுக்கு வாங்க, ரெண்டு பேர்த்தையும் டின்னு கழட்டுறேன். மொதல் ட்ரெயினில் ஏறுங்க.
ஏய் கண்டிக்கிற நேரம் ஆடிது, வண்டி எடுத்துட்டு போறேன், சட்டுன்னு வந்து ஏறுங்க. ஏம்மா வலிக்குதுமா, விடுமா.
இப்போ சொல்கிறது தான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும். ட்ரெயினில் ஏறி போயிட்டு வர வரையும் எங்களை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு நவரக்கூடாது. அது வாங்க போகிறேன் இது வாங்க போகிறேன்னு சொல்லிவிட்டேன்.
வசந்தி மச மசம் பேசிட்டு இருக்காத, வண்டி எடுத்துட்டு போறான், உள்ளார ஏறி பேசிக்குவோம் வாங்க. ஏம்மா ஏறாதம்மா.
கிறுக்கு பிடிச்சவள ஏண்டிய கையை பிடிச்சி இழுக்கிற? வந்து வண்டியில் ஏறு.
பாட்டி உங்களையும் தான் கூப்பிட்றேன். ஐயே வசந்தி, இந்த பிள்ளைங்களோட ஒரே உம்பா போச்சு, எப்படி ஓரையாடுதுங்க பாரு. கிளம்ப கூட இல்லைன்னா அதுக்குள்ள இதுங்க தொல்லை தாங்கலையே.
பாட்டி நாங்கள் தொல்லையா? அது சரி, நீங்கள் தான் பெரிய தொல்லையா இருப்பீங்க போல.
என்ன திமிரு செய்யறதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு எங்க மேலேயே பழிய போடுறீங்களா? ஏண்டா நாங்க என்னடா செஞ்சோம்?
பாட்டி இது கும்பகோணம் போகிற ட்ரெயினே இல்லை, கோயம்புத்தூர் போகிற ட்ரெயினில் போய் ஏறுறீங்க. இந்த பக்கம் பார்த்த மாதிரி ட்ரெயின் வரும் பாட்டி. நல்லா சொல்கிறத காதில் வாங்குங்க. அதான் மைக்கு போட்டு இவ்வளோ கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு போய் கோ கோயம்புத்தூர் போகிற ட்ரெயினில் ஏறுறீங்க.
ஐயையோ என்னடா சொல்ற, இது கோயம்புத்தூர் போகிற ட்ரெயினாக்கும்? ஆமாம் பாட்டி, அதை சொல்ல தான் ட்ரை பண்ணுறோம். நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே எங்களை பேச விட்றீங்க? நல்ல வேலை வசந்தி, நம்ம ஏறல.
ஆமாத்த, நம்ம சீட்டு போடுறேன்னு ஏறி இருந்தோம், அவ்வளோதான். இந்நேரம் கோயம்புத்தூரில் போய் தான் இறங்கியிருக்கணும்.
நல்ல வேலை நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் கூட வந்தோம். நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போயிருந்தீங்க, ஊர் தெரியாத ஊருக்கு போய் தனியாக மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு தான் விவரம் தெரிஞ்சவங்க கூட வரணும்னு சொல்கிறது. எது நீங்கள் ரெண்டு பேரும் விவரம் தெரிஞ்சவங்க அப்படி தானே?
எது? நீங்கள் ரெண்டு பேரும் விவரம் தெரிஞ்சவங்க அப்படி தானே?
ஆமாம், இல்லைன்னு வேற சொல்லுவீங்களா? நாங்கள் தானே இப்போ நீங்கள் மாற்றி ஏற இருந்த ட்ரெயினை காப்பாற்றணும்.
எங்க இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி வாங்க, அப்படி போய் ஓரமாக நிற்போம். நம்ம ட்ரெயின் இன்னைக்கு கால் மணி நேரம் லேட்டாக.
அப்படியா விஷயம்? சரி சரி வாங்க போவோம்.
ஏம்மா ட்ரெயினில் போகும்போது திங்கிறதுக்கு தின்பண்டம்லாம் வாங்கிட்டியாம்மா?
ஆ ஆ எல்லாம் வாங்கியாச்சு.
ம்.
ஏமா, நானும் உங்கள் கூட தான் வாரோம். நீ ஒன்றுத்தையுமே வாங்கலையே.
அதெல்லாம் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
எது வீட்டில் இருந்தா?
ஏமோ, இங்கே காமிச்சிருமா நீ என்னத்தை வாங்கினேன்னு. ட்ரெயினில் இருந்ததுக்கப்புறம் இங்கே விற்கிறதெல்லாம் நல்லதில்ல, வாங்கக்கூடாதுன்னு ராகமாக பாடுவீங்க.
ஆமாடா அர்ஜுனு, ட்ரெயினில் விற்கிறதெல்லாம் எதில் செஞ்சுருப்பாங்க, எப்போ செஞ்சதுன்னே தெரியாது. எதுவுமே வாங்கக்கூடாது, இப்போயே சொல்லிட்டேன். நான் வீட்டிலேருந்து செஞ்ச கடல உருண்டை, எள் உருண்டை, ரவா உருண்டை எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை சாப்பிட்டுக்கிட்டே ஊருக்கு போய் சேர்ந்துருவோம், சரியா?
எது கடல உருண்டை எள்ளு உருண்டையா?
ஏம்மா, தினைக்கு வீட்டில் இதை தானம்மா கொடுக்குறீங்க, வெளியில் போனாலும் இதே மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வந்தால் எப்படி? ஷாலினி, அர்ஜுன், இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. பெரியவங்களானாதான் தெரியும் இதோட நன்மைகள்லாம். வீட்டில் செஞ்ச சாப்பிட்ற சாப்பிட்றது தான் எப்பவுமே நல்லது. பாட்டி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி. நாங்கள் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது தின்பண்டம் கேட்குறோமா? வீட்டில் என்ன இருக்கோ அதை தானே சாப்பிட்றோம். வெளியில் வரப்போ தானே ஏதாவது வாங்கி சாப்பிட முடியும். அப்போ இதே கொண்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது பாட்டி. எனக்கு ஜ- நான் வேணும்னு கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தே ஆகணும்.
ஆமாம் பாட்டி, கண்டிப்பாக வாங்கி கொடுத்தே ஆகணும். அதுக்காக தான் நாங்கள் வந்தோமே.
எது வாங்கி கொடுத்தே ஆகணுமா? என்ன சத்தம்லாம் உயருது?
ஏம்மா ப்ளீஸ்மா.
ஒரு தடவை சொன்னால் வாயை மூடிட்டு இருக்க தெரியாதா உங்களுக்குலாம்? முடியாதுன்னா முடியாது, திரும்பி திரும்பி அதே பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
டே அர்ஜுன், என்னடா நம்ம பிளான்ல இப்படி மண்ணை தூக்கி போட்டாங்க? நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு தான் இந்த ட்ரிப்புக்கே பிளான் பண்ணோம். இவங்க என்னென்னா அதே கடல உருண்டை எள்ளு உருண்டையிலே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருவாங்க போலவே.
<laughs> ஷாலினி, இந்த அர்ஜுன் யாருன்னு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க. இவங்க ஏமாத்துத்தனம்லாம் என்கிட்ட செல்லுபடி ஆகாது. இப்போ பாரு என்னோட பர்ஃபார்மன்ஸை மட்டும்.
பாட்டி, நீங்களே தான் அம்மாட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். நான் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? ஷாலினி, அம்மா ஏதாவது தப்பாக பண்ணால் நான் எடுத்து சொல்லலாம். இதெல்லாம் உங்கள் நன்மைக்காக தான் பண்ணுறா. நீங்கள் தான் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க.
ஷாலினி, நீ எதுக்கு கெஞ்சிக்கிட்டு கிடக்குற?
இல்லை அர்ஜுன்.
எதுவும் பேசாத. இவங்க நம்ம கேட்கறத இப்போ வாங்கி தரலன்னா ட்ரெயினில் எல்லாரும் இருக்கும்போது நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்போம். இவங்க வாங்கி தர மாட்டேன்னு சொன்னால் புரண்டு புரண்டு அழுவோம். எல்லாரும் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க சின்ன பிள்ளைங்கன்னு. அப்போ தெரியும் நம்மளை பற்றி இவங்களுக்கு. ஒருத்தனை விடக்கூடாது, எல்லாத்தையும் வாங்கி தின்றோம் இன்னைக்கு ட்ரெயினில் விற்கிறத. வயிற்றால போனாலும் சரி, வாந்தி வந்தாலும் சரி.
டே அர்ஜுன், சூப்பர்ரா இந்த ஐடியா. எனக்கு ஓகேப்பா.
சரிப்பா, நம்ம போய் ட்ரெயின் வருதான்னு பார்ப்போம்.
ம்.
எத்த என்னத்த இந்த பிள்ளைங்க இப்படி பேசிக்குது? ஒரு வேளை புரண்டு அழுது அங்கே விற்கிறதெல்லாம் வாங்கி தர மாதிரி ஆயிருமோ?
உன் பிள்ளைங்க பண்ணாலும் பண்ணுவாங்கடி. பேசாமல் இங்கேயே வாங்கி கொடுத்துரு. ஐம்பது நூறோட முடியும். ட்ரெயினில் எல்லாமே விலை ஏற்றியாக தான் வைப்பானுங்க. அஞ்சு ரூபா சம்சாவை இருபது ரூபான்னு பண்ணுங்க, முப்பது ரூபா ஜூஸை எண்பது ரூபான்னு பண்ணுங்க. நமக்கு எதுக்கு? இங்கேயே பேசாமல் ஏதோ ஒரு கடையில் வாங்கி கொடுத்துரு.
ஆமாத்த, அதான் சரி. இருங்க, அந்த பிள்ளைங்கள கூப்பிட்டு ஏதாவது தீனி வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
ம்.
ம்.
ஏ அர்ஜுனு, ஷாலினி, இங்கே வாங்க.
என்னம்மா?
அது ஒன்றும் இல்லை அர்ஜுன், பாட்டி உங்கள் ரெண்டுத்துக்கும் தீனி வாங்குறதுக்காக நூறுரூவா எடுத்து வச்சுருக்காங்களாமா. அதை நீங்கள் இங்கே தீனி வாங்கிட்டாலும் சரி, இல்லை ட்ரெயினில் வாங்கிட்டாலும் சரி, உங்கள் விருப்பம்னு சொல்ல சொன்னாங்க. அதான் கூப்பிட்டேன்.
அப்படியா? சூப்பர் பாட்டி, சூப்பர். ரொம்ப thanks பாட்டி. நாங்கள் இங்கேயே வாங்கிக்கிறோம். ட்ரெயினில் எல்லாம் எக்ஸ்ட்ரா வேலை வச்சு தானே விற்பாங்க. ஆ, புத்திசாலி பொண்ணு என் பேத்தி, கரெக்டாக சொல்லிவிட்டா பாரு. பேசாமல் இங்கேயே ஓடி போய் ஆளுக்கு ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு, ஜூஸ்ன்னு வாங்கிக்கோங்க போங்க.
பாட்டி இங்கே பக்கத்தில் கடை இருக்குது, காசை கொடுங்க.
நீ போய் வாங்கிக்கய்யா, நான் பின்னாடி வந்து காசை தாரேன். ஆ சரி பாட்டி.
ஆ சரிங்க பாட்டி.
எப்படி மின்னல் வேகத்தில் பறக்குதுங்க பாருங்க அத்தை, ரெண்டும் ரெக்க முளைச்சு. நீங்கள் கையிலே காசை கொடுத்துட்ருக்க வேண்டியதானே? இதுக்கு ஒரு தடவை நீங்கள் நடப்பீங்களா முட்டி வலியை வச்சுக்கிட்டு?
அடியே, என்கிட்ட ஐநூறுரூவா தலை தாண்டி இருக்கு. உன் பிள்ளைகிட்ட கொடுத்தனா அம்புட்டுக்கு வேட்டு வச்சிரும். அதுக்கு தான் நான் போகிறேன்னு. இப்போ வாங்கினா நூறுரூவா ஐம்பது ரூபாயோட முடிஞ்சு போயிரும்ல. நான் போய் பில்லை கொடுத்துட்டு சில்லறையை வாங்கிட்டு வந்துடுவேன். நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு, ஆட்டோவில் போகிறதுக்கு சில்லறை தேவைப்படும். எப்படி மாற்றுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, இந்த பிள்ளைங்களுக்கு தின்பண்டத்தை வாங்கி கொடுத்துட்டு மீதி காசை சில்லறை மாற்றி வைப்போம், எதுக்காவது உதவும்ல.
சரித்த சரித்த, போயிட்டு வாங்க போங்க.
நீ இந்த பையன் வச்சுக்கிட்டு இப்படியே இங்கேயே உட்காரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் வேறசா. ஆ அவ்வளோதானே, எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்றீங்களா?
ஏ ஷாலினி, எல்லாத்தையும் சீக்கிரம் வாங்கு, பாட்டி வராங்க.
அண்ணா அண்ணா சீக்கிரம் கொடுங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஏ ஷாலினி, வாங்கிட்டே இல்லையா? பாட்டி கிட்டக்க வந்துட்டாங்க.
டே அர்ஜுன், இங்கே பாரு, டுவெண்ட்டி நைன் எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
Super Shalini, super.
என்ன பிள்ளைங்களா, எல்லாத்தையும் வாங்கிட்டீங்களா? ஆ வாங்கியாச்சு பாட்டி, நீங்கள் பில்லை கட்டிட்டு வாங்க, நாங்கள் முன்னாடி போகிறோம். ஐயே, எதுக்கு நீங்கள் இம்பிட்டு வாங்கியிருக்கீங்க? கடையாக வைக்க போகிறீங்க? கண்ணு வைக்காதீங்க பாட்டி நீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் தான்.
ஆமாம் பாட்டி, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் வாங்கணும்.
ஏண்டா கடையில் இருக்க எல்லாத்துலேயும் ஒன்று வாங்கியிருப்பீங்க போலவே, பார்த்தா அப்படி தான் தெரியுது. சரி பாட்டி, நீங்கள் பில்லை கட்டிட்டு வாங்க, நாங்கள் போய் உட்காந்துருக்கோம். ஏய் அர்ஜுன், ஷாலினி நில்லுங்க. டேய் நில்லுங்கடா, அவ்வளோலாம் வாங்க முடியாது. ஏய் அர்ஜுன், ஷாலினி, ஏன்ப்பா எவ்வளோப்பா ஆச்சு பில்லு அந்த பிள்ளைங்க வாங்கிட்டு போனதுக்கு? எட்நூற்றி அறுபது ரூபாம்மா, எட்நூற்றம்பது ரூபாயே கொடுங்க. எது எட்நூற்றம்பது ரூபாயா? இந்தாப்பா காசு. அந்த பிள்ளைங்கள்ட்டே காசை கொடுத்துருந்தா கூட நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு மீதி காசை கொண்டு வர சொல்லியிருக்கலாம். நம்ம வரோன்னு சொன்னனால தான் இம்புட்டு வாங்கிருச்சுங்க போல். இப்படி நம்ம தலையில் நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டோமே. ஐயோ, என்ன மக்களே, எங்கள் வீட்டு பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? உங்கள் வீட்டு பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அமுக்கிட்டு போயிருங்க மக்களே. நாளைக்கு சந்திப்போம். பாய் பாய், டாட்டா.